சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி ஒருவர் பாலியல் பலாத்காரத்திற்கு உட்படுத்தப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. tamilnadu இல் மோசமாகும் சட்டம் ஒழுங்கு பிரச்சினைகளுக்கு எடுத்துக்காட்டாக இது மாறியுள்ளது. tamilnadu முழுக்க இந்த சம்பவம் பெரும் அதிர்வலைகளையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்தியாவில் உள்ள தலைசிறந்த பல்கலைக்கழகங்களில் ஒன்றாக அண்ணா பல்கலைக்கழகம் விளங்குகிறது. பொறியியல் உள்ளிட்ட பல்வேறு படிப்புகள் இங்கு பயிற்றுவிக்கப்படுகிறது. tamilnadu அரசின் உயர்கல்வித்துறையின் கீழ் இயங்கும் அண்ணா பல்கலைக்கழக வளாகம் சென்னை கிண்டியில் அமைந்திருக்கிறது. இந்த நிலையில் அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திற்குள் இளம்பெண்ணை மிரட்டி உடைகளை களைந்து வீடியோ எடுத்து பாலியல் வன்கொடுமை செய்துள்ளனர். மேலும் அதனை வீடியோவாகவும் எடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் அச்சமடைந்த அந்த பெண் காதலன் மூலம் கோட்டூர்புரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார். புகார் தொடர்பாக வழக்கு பதிவு செய்திருக்கும் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதில் கோட்டூர்புரத்தில் பிரியாணி கடை வைத்திருக்கும் ஞானசேகரன் என்பவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் கைதாகியிருக்கும் ஞானசேகரன் திமுக நிர்வாகி எனவும், பாலியல் பலாத்கார வழக்கில் கைதாகியிருக்கும் ஞானசேகரன் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர் masubramanian ஆகியோருடன் இருக்கும் புகைப்படங்களையும் பகிர்ந்திருக்கிறார் அண்ணாமலை. இது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை உண்டாக்கியிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து அண்ணா பல்கலையில் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட மாணவியின் பெயர், முகவரி விவரங்களுடன் முதல் தகவல் அறிக்கை வெளியிடப்பட்டது. இது சட்டத்திற்கு புறம்பானது. இதையும் அண்ணாமலை விட்டு வைக்கவில்லை. தனது கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். அதில் அண்ணாமலை கூறியிருப்பதாவது: திமுகவை சேர்ந்த பாலியல் குற்றவாளியை பாதுகாக்க இத்தனை கீழ்த்தனமான மனசாட்சியற்ற செயல்பாடுகளில் ஈடுபட்டிருக்கும் திமுக அரசையும் முதல்வர் ஸ்டாலினையும் வன்மையாக கண்டிக்கிறேன். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலமாக தமிழகத்தை மாற்றியிருப்பதற்கு வெட்கப்படுங்கள் ஸ்டாலின். இவ்வாறாக அண்ணாமலை தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். குற்றவாளி திமுகவை சேர்ந்தவன் என்பதால் பாதிக்கப்பட்ட மாணவி குறித்த விவரங்கள் அடங்கிய முதல் தகவல் அறிக்கையை வெளியே கசிய விட்டிருக்கிறார்கள். ஒரு பாலியல் வழக்கில் பாதிக்கப்பட்டவர்கள் குறித்த விவரங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படை கடமையிலிருந்து தவறியிருக்கிறது திமுக. இது தனி மனித உரிமைகளுக்கு எதிரானது மட்டுமின்றி சட்டவிரோத செயல்பாடுமாகும். இதற்கு முதல்வர் ஸ்டாலின் முழு பொறுப்பு என அண்ணாமலை அறிக்கையை விட்ட சில மணி நேரங்களில் பல்கலைக்கழக மாணவி பாலியல் புகார் தொடர்பான முதல் தகவல் அறிக்கை விவரத்தை முடக்கி காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்கிறது. மேலும் ஆன்லைனில் பதிவேற்றப்பட்ட முதல் தகவல் அறிக்கை விவரங்களை யாரும் பார்க்கவோ தரவிறக்கம் செய்ய முடியாதபடி முடக்கினர். அது மட்டுமல்லாமல் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் புகார் தொடர்பான FIR விவரங்களை பகிர்ந்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும், மாணவியின் பெயர் உள்ளிட்ட விவரங்கள் ஒளிபரப்பப்பட்டாலோ சமூக வலைதளத்தில் பகிர்ந்தாலோ நடவடிக்கை எடுக்கப்படும் என காவல்துறை எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இதற்கு கூட தமிழகத்தில் அண்ணாமலை தேவை என சமூக வலைதளங்களில் பேச ஆரம்பித்து விட்டார்கள் இளைஞர்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.